ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னண்டா வந்து இப்போ சவுதி நேஷ்னல் டே வருதுங்க. அதனால இந்த பேனர் ஃபோட்டோஸ் சேஞ்ச் பண்ணணும். பேனர் கலட்டி ஆச்சு. இப்போ இதில் இந்த முன்னாடி தான் கலட்டிட்டோம். என்னண்டா வந்து வருஷ வருஷம் சேஞ்ச் பண்ணுறாங்க, கலட்டி மாற்றிருந்தாங்க. அப்போ இந்த வருஷம் 95வது வருஷம், 95வது வருஷத்துக்கு கழட்டி மாற்றினாங்க. இப்போ நம்ம முன்னாடி கழட்டினது ஒப்பிஸ், இது வந்து ஜாட்டு. இப்போ நம்ம ஜாட்டு நாங்கள் இருக்கிற இடம். அப்போ அதை கொண்டு வந்து அது பழைய இதை கலண்டு இங்கே மாட்டுவோம். இப்போ இதில் இருக்கிறது வந்து 93, இப்போ மாட்டின மாட்டோம் 94 ஆகும் இங்கே. சரிங்க, வீடியோ பாருங்கள். கூலாட்ட அலட்ட விரும்பல. சரி, I like it டிலக்ஷன். என்னடா வந்து நான் போர்டர்னா ஒரு பேனராக இருக்கு, வேறு பேனர், அதில் துணியை மாற்றணும். வருஷ வருஷம் கழட்டி மாற்றிருந்தாங்க. அப்போ கழட்டி மாற்றக்குள்ள இப்போ சின்ன சின்ன இதுகள் இருக்குது. அப்போ அதெல்லாம் அடித்து பெயிண்ட் அடித்து போட்டு புது பேனர் வரும். அதை அதுக்கு துணியை மாற்றி
பேனரை மாற்றி நாங்கள் புதுசாக செய்கிறோம்.
அடிக்கிற மாதிரி செஞ்சு கொண்டிருக்கிறோம். என்னென்னா இப்போ அந்த பழைய பேனரை வந்து தூக்கறிகிறல என்ற ஃபோட்டோ இதானே கிங்கிற ஃபோட்டோ கூட தூக்கறிகிறாது. அதை நாங்கள் என்னைக்கோ எங்களோட யாட்டில் எங்களோட ஒர்க் ஷாப்பில் அதை மாற்றுறதுக்காக வேண்டியது. அதுதான் அதில் 94, புதிய இதில் 95. இப்போ 95வது வருஷம் பழசே இங்கே மாட்டுவோம் நம்ம சன் டைமிங் மேலே. இது புதிய பேனர் வந்து இதை படிக்க போகிறோம் ஆஃபீஸுக்கு. பாருங்க, இதுதான் அது புதிய பேனர். இதில் 95வது ஆண்டு விழா. ஓகே தானே? இப்போ பழசை கழட்டி போட்டு பெயின்லாம் அடிச்சாச்சு. இப்போ இதற்கு ஸ்க்ரூ வச்சு இதை மாட்ட போகிறோம். ஃபுல்லாக ஸ்க்ரூ அடிச்சு வெளியே கொடுத்தா முன்னாடி மாட்டி கொண்டு வந்து அப்போ நமக்கு தெரிஞ்ச நான் சொன்னேன் தானே, ஜாட்டில் செய்கிற வேலை முழுதும் நாங்கள் கொண்டு போட்டு கொடுக்குற மாதிரி இல்லை.
இல்லை,
நாங்கள் என்ன வந்தாலும் அடிச்சு பேய் மேய்கிற அளவு தான் நிற்கிறோம்.
எதை தந்தாலும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தகுதியில் இருக்கு.
பார்த்தீங்கண்ணே, எங்களோட குரூப் வந்து பசாசி குரூப். எதுனாலும் ஓகே தான், என்னத்தை கொடுத்தனா அடிக்கும் பாருங்க. அதனால் இது வேற எங்கேயும் பண்ணுறதா அதுக்கேற்ற சார்ஜ் பண்ணுவானுங்க. 405 ரூபா ஒரு போட்டுக்கே வரும். நாங்கள் இப்போ 3 போட் மாற்ற போகிறோம். நம்மளோட நேம் போர்டு உண்டு. இது நேம் போர்டு ஃபுல்லாக இதில் நம்ம எந்தெந்த சைட்டுன்றது இருக்குது. ஒரு செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் துணியாக பார்த்துட்டு பஸ் ஸ்டோருக்கு அனுப்பி எடுக்கிறது தான் பிரித்து வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு அவருக்கு இந்த ஃபோட்டோ நம்ம சரிக்கண்டா. ஓகே, ரெடியாக போதும். இதுதான் பெரிய போர்ட், நம்மளோட நேம் போர்ட், கம்பெனி லோகோ, யார் அதாவது ஆஃபீஸு லோகோ எல்லாம் வரும்.
ஓ, எங்களோட ஜாடுக்கு முன்னால்
இதில் என்னென்ன நம்மளோட சைட்டுகள் சகல வேண்டியதும் இதில் இருக்குது.
ஆஃபீஸ் அட்ரஸில் இருந்து எங்களோட இதை ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் எல்லாம்.
அப்போ எந்தெந்த சைட்டு, என்னென்ன இது, என்னென்ன ப்ராஜெக்ட் எல்லாம் இருக்கும் இதில். அப்போ இதை ஃபஸ்ட் அடிக்க போகிறோம். என்னடா வந்து அந்த பேனர் வந்து கிங்கிட ஃபோட்டோ இருக்க பேனர் வந்து கொஞ்சம் சின்ன போய்த்து அதுக்கு என்ன செய்ய முடியாது. மோஸ்ட்டாக கேட்டு பிடிச்சி உண்டா ஒரு சின்ன பிரேம கொஞ்சம் கட் பண்ணி சின்னாங்க அளவு பெருசாக போய்த்தனா சின்ன போய்த்தோன்னு செய்கிறாண்ட. அப்போ அதை வச்சு இது அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள்.
அது எனக்கு போய் கொண்டிருக்க வேலை. நம்முடைய இவர் தான் டிரெக்ஷன் தானே. இப்போ நான் நடிக்கணுண்டு அடிங்க தம்பி அன்றைக்கு இல்லை. இப்போ என்ன நமக்கு அடுத்து நீ அவர் தான் இங்கே இருந்து எல்லாம் பண்ணணும்.
ஐயோ.
ரைட், பெரிய போட்டு சரியாகி பாருங்களா. பெரிய போட்டு தூக்கிட்டு போகிறாங்க. அந்த போட்டோ புள்ளின்றைக்கு போகும், அதுவும் போடுவோம் வீடியோ பாருங்க.
ம்
ரைட், பெரிய போட்டு ரெடி ஆகி. இதில் சைஸு வந்து 20 அடி நீளம், அதாவது 4 மீட்டர் இது.
ம் 4 மீட்டர்
20 அடி நீளம், 3 மீட்டர் உயரம். பாருங்க, பார்க்க எப்படி பார்க்க சின்ன இருக்குது, ஆனால் பெரிய போர்டு அது.
பெரிய போர்டு
ஓ, இதுதான் இப்போ நம்மட ஆஃபீஸில் அடிக்கிற கிங்கோட போட்டோ. பழைய பழைய இது இது பொட்டு தான் இது. அப்போ இதை எறியக்கூடாது, எறிஞ்சா அநியாயம் தானே. இது அநியாயம் மட்டும் கிடையாது, போட்டோ கிங்கோட போட்டோ அங்கே இங்கே போடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி அந்த போட்டோவையும் இங்கே ஆஃபீஸில் நம்ம ஆஃபீஸில் போட்டோ நம்ம இதில் ஆகணும்.
போடக்கூடாது.
இதுக்கு முன்னாடி கலட்டினது அது பழுதா போய்த்து, அது பிரச்சனை இல்லை. வருஷம் வருஷம் நாங்கள் அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே மாற்றுவோம். அடுத்த போட்டு போகுது பாருங்க. அந்த போட்டோ தப்புறாங்க. இதில் 94 தான் இருக்கு. ஆனால் இந்த வருஷம் 90 வருஷம், 95வது வருஷம் அவங்களோட அந்த இது ஆண்டு.
95. ம்
இதையும் மாட்டியாச்சு. இதுக்கு முதல்ல இது கொஞ்சம் கம்பியால் கட்டிக்கிட்டு இருந்தால் காற்றுக்கு எல்லாம் பிஞ்சு பறக்குதுங்க, கஷ்டமாக இருக்குது. ஆக்கள் டைமில் நான் தட்டு தனியாக மாட்டினா கஷ்டமாக இருக்குது. அதனால எல்லாம் போல்ட் சிஸ்டமாக மாற்றியாச்சு அதையும். இப்போ இதுதான் புதியது, இது 95வது. இதை கொண்டு ஆஃபீஸில் மாட்டணும். ரைட், ஸ்டார்ட் ஆகிட்டு எல்லாம் மாற்றியாச்சு பாருங்க. இந்த எல்லாம் காட்ட முடியாது, நீங்கள் பார்க்குங்களே இல்லை வீடியோ. இருந்தாலும் நாங்களும் விடுற மாதிரி இல்லை, நாங்கள் போட்டு கொண்டு தான் இருக்கோம் வீடியோ.
நாங்கள் விட மாட்டோம். நாங்களே நடக்கிற சம்பவம் முழுக்க நாங்கள் செய்து கொண்டு இருக்கோம்.
நாங்கள் சவுதியில் நடக்கிறதெல்லாம் போடுற மாதிரி தான் இருக்கோம். நான் பரவாயில்ல பாருங்க. என்ன இது கஷ்டம்தான், நம்மளோட வீடியோ பார்க்கணும்னா கஷ்டம்தான்.
ம்.
இருந்தாலும் பாருங்க,
இருந்தாலும் பாருங்க.
இருந்தாலும் பாருங்க என்னது நான் போட்டு கொண்டிருக்கேன் இருந்தாலும் பாருங்க, பரவாயில்ல. எப்படிங்கன்னு பாருங்க. சரி, ஃபோன் மாற்றியாச்சுங்க. நன்றி, வணக்கமுங்க. வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.